அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் முப்பத்தி அஞ்சு. இதில் சூனியக்காரருடன் போட்டியிட்டு வெல்றது சம்பந்தமாக ஏழாவது அத்தியாயம் நூற்றி பத்து நூற்றி முப்பத்தி ரெண்டு வரலைக்கும், பத்தாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஒம்பதுலேருந்து எண்பத்தி ஒன்று வரைக்கும், இருபதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தெட்டுலேருந்து எழுபத்தி மூணு வரலையும், இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வரலையும் தொடராக பல செய்திகள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூசாவே, உமது சூனியத்தால் எங்கள் பூமியிலிருந்து எங்களை நீங்கி வெளியேற்ற எங்களிடம் வந்துள்ளீரா என்று ஃபிரௌன் கேட்டான். இது போன்ற ஒரு சூனியத்தை நாமும் உம்மிடம் செய்து காட்டுவோம். எமக்கும் உமக்கும் இடையே போட்டி நடத்திட பொதுவான இடத்தில் ஒரு நேரத்தை நிர்ணயிப்பீராக. அதை நாமும் நீரும் மீறாமல் இருப்போம், கட்டுப்படுவோம். பண்டிகை நாளே உங்களுக்குரிய நேரம், முற்பகலில் மக்கள் ஒன்று திரட்டப்பட வேண்டும் என்றும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள். பண்டிகை நாளுக்கு நல்ல முற்பகலில் சூஸ் பண்ணுறாங்க. ஆக பண்டிகை நாளை உங்கள் ஃபிரௌன் திரும்ப சென்று தனது சூழ்ச்சி அந்த அவனுடைய மக்கள்கிட்ட சூழ்ச்சி செஞ்சு என்ன ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு பின்னர் வந்தான். உங்களுக்கு கேடுதான் ஏற்படும். மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு கேடுதான் ஏற்படும், பயந்து கொள்ளுங்க அல்லாவுக்கே. அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டாதீர்கள். அவன் உங்களை வேதனையால் அழிப்பதை இட்டு கட்டியவன் நஷ்டமடைந்து விட்டான் என்றும் அவர்களிடம் மூசா தைரியமாக போல்ட்டா அடிக்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, இட்டு கட்டாதீங்க, உங்களை அல்லாஹ் சும்மா விட மாட்டான்னு எச்சரிக்கிறாங்க. அவர் தமது காரியத்தில் தமக்கிடையே விவாதம் செய்தார். அதை ரகசியமாக செய்தனர் அவர்கள். யாரு? ஃபிரௌனுடைய கூட்டத்தார். இவ்விருவரும் சூனியக்காரர்கள், தமது சூனியத்தின் மூலம் உங்களை உங்களது பூமியிலிருந்து வெளியேற்ற எண்ணுகிறார்கள். இவங்க சொல்றதெல்லாம் உண்மை இல்லை, பொய். நம்மளுடைய சொத்துக்களையும் நம்ம நாட்டையும் அபகரிக்க முயற்சி பண்றாங்க என்று உங்கள் சூழ்ச்சியை ஒருமுகப்படுத்துங்கள், பின்னர் அணிவகுத்து வாருங்கள், போட்டியில் வெல்பவரே இன்று வெற்றி பெற்றவர் என்றும் கூறினார்கள். இதை பற்றி அல்லாஹ் இருபதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி நாலு வரை அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான். ஆக பல இடங்களில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு போட்டியை ஏற்படுத்துகிறான் ஃபிரௌன் என்ற ஆட்சியாளர். எதற்காக என்றால் மக்கள்கிட்ட சூழ்ச்சி செஞ்சு குழப்பம் உண்டு பண்ணி, இவர் ஒரு மந்திரவாதி, இவர் இறைவனுடைய தூதரும் இல்லை, இவர் கொண்டு வந்திருக்கிறது அற்புதமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லி காட்டி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு சூழ்ச்சி செஞ்சான். சூழ்ச்சி செஞ்சு அதற்கான ஏற்பாடு பண்ணான். ஆனால் அல்லாஹ் அந்த சூழ்ச்சியாளர்கள் மூலமாக முறியடித்து அவர்களே அல்லாஹுவை நம்பி சஜிதாவில் விழுந்து விட்டார்கள். பிறகு அவர்களை என்ன மார்கால் வாங்குவேன், வெட்டுவேன், கொல்லுவேன் அப்படின்னு மிரட்டுறான். நீ போடா, என்ன வேணாலும் செஞ்சுக்கடா, நாங்கள் அகிலத்தின் இறைவன்கிட்ட கட்டுப்பட்டுட்டோம், இந்த உலகத்தில் தான் உன்னுடைய சட்டத்திட்டங்கள், அங்கே ஒன்றும் பலிக்காது அப்படிங்கிறாங்க. அதில் உறுதியாக.